வாங்கம்மா வாங்க, சூடான பிரியாணி இருக்கு, வாங்க வாங்க. Mutton biryani, chicken biryani, fish biryani, காடை பிரியாணி, எல்லா பிரியாணி இங்கே தான் கிடைக்கும். வாங்கம்மா வாங்க, ருசிச்சு பாருங்க, உங்களுக்கே பிடிக்கும். வாங்கம்மா வாங்க, ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்க, நீங்களே வேணும் வேணும்னு கேட்பீங்க. வாங்கம்மா வாங்க, எல்லாமே விலை கம்மி தான், வாங்க வாங்க. வாடி குட்டி, என்னடி பிரியாணி வேணுமா?
என்ன புஷ்பாக்கா, திடீர்னு புதுசா ஒரு கடையை போட்டிருக்கீங்க, சொல்லவே இல்லை.
ஆமாண்டி, எத்தனை நாளைக்கு தான் நம்மளும் சும்மா இருக்க, நம்மளும் சொந்த காலில் நிப்போம்னு சொல்லி ஒரு கடையை போட்டேன்.
பரவாயில்லையே. சரிக்கா. ஏக்கா, பிரியாணி வாடை ஆளை தூக்குச்சு, அதான் சரின்ட்டு ஓடி வந்தேன். பார்த்தா நீங்க இருக்கீங்க. சரிக்கா, ம் என்னென்ன பிரியாணிலாம் இருக்கு?
ஏடி குட்டி, என்னென்ன பிரியாணி இருக்குன்னா சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, காடை பிரியாணி, ஃபிஷ் பிரியாணி, எக் பிரியாணி, எல்லா பிரியாணி இருக்குண்டி.
அக்கா, ஃபிஷ் பிரியாணி இருக்காங்கோ. ஏக்கா, எல்லாமே ரேட் எவ்வளோக்கா?
ஏடி, மட்டன் பிரியாணி மட்டும் இரநூத்தம்பது ரூபா, மிச்சம் எல்லா பிரியாணியுமே நூறுரூவா தான்.
ஆஹா, சூப்பரா இருக்கே. ஏக்கா, ஆஃபர்லாம் சூப்பர் ஆஃபர். சரிக்கா, அப்போ எல்லாத்துலேயுமே ஒன்று ஒன்று பார்சல் கட்டிருங்க.
என்னடி குட்டி, வீட்டுக்கு யாரும் விருந்தாளி வந்திருக்காங்களா என்ன, இவ்ளோ வாங்கிட்டு போற?
இருந்தாலையும் வரல, ஒரு ஆளும் வரல, எல்லாமே எனக்கு ஒருத்திக்கு மட்டும்தான்.
அடிப்பாவி, நீ ஒரு ஆளாவா உட்கார்ந்து சாப்பிட போற? சரி சரி, என்னம்மா செய்யி. சரிடி, எல்லாத்துலயும் ஒண்ணு ஒண்ணு பார்சல் கட்டி தாரேன்.
அக்கா, தொட்டுக்கிறதுக்கு என்ன வச்சிருக்கீங்க?
ஏடி, தொட்டுக்கிறதுக்கு எப்பயும் போல தயிர் பச்சடி வச்சிருக்கேன், அப்புறம் பிரெட் அல்வா.
அப்படியாக்கா, சரிக்கா. அக்கா, எனக்கு பிரெட் அல்வானா ரொம்ப பிடிக்கும், கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா வச்சு கொடுங்கக்கா.
ஆ சரிடி சரிடி. சரி குட்டி, நீ கேட்ட மாதிரி எல்லாத்துலயும் ஒண்ணு ஒண்ணு பார்சல் கட்டிட்டேன், இந்தாடி எடுத்துக்கோ.
ஆ சரிக்கா. ஏக்கா, உங்க பிரியாணி ஸ்மெல்ல மோப்பம் பிடிச்சிக்கிட்டே ஓடி வந்தேனா, வர வழியில அவசரத்துல காசு கொண்டு வர மறந்துட்டேன். அப்புறமா உங்க வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்துட்றேன்க்கா.
மொத கஸ்டமரே கடனா? ஏடி என்னடி நீ?
ப்ளீஸ் புஷ்பாக்கா. சரிக்கா, நான் அப்புறம் பார்க்குறேன்.
இப்படி வரவங்க போறவங்க எல்லாம் கடனுக்கே வாங்கிட்டே இருந்தா அப்ப என் வியாபாரம் எங்க நடக்கும்? மொத்தத்தையும் மூடிட்டு போக வேண்டிதான். சரி, இனிமே முதல்ல யாருக்கும் கடன் கிடையாதுன்னு சொல்லி போர்டு வைக்கணும். சரி சரி, அடுத்த வியாபாரம் மாதிரி எப்படி நடக்குன்னு பாப்போம். வாங்கம்மா வாங்க, சூடான பிரியாணி இருக்கு, வாங்க வாங்க. Mutton biryani, chicken biryani, fish biryani, காடை பிரியாணி, எல்லா பிரியாணி இங்கே தான் கிடைக்கும். வாங்கம்மா வாங்க, ருசிச்சு பாருங்க, உங்களுக்கே பிடிக்கும். வாங்கம்மா வாங்க. அடுத்து யாரோ ஒரு கஸ்டமர் வர மாதிரி இருக்கு. சரி வரட்டும் வரட்டும். வாங்கம்மா வாங்க, சூடான பிரியாணி, சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, காடை பிரியாணி, ஃபிஷ் பிரியாணி, எக் பிரியாணி எல்லாம் இருக்கு. வாங்கம்மா வாங்க, ருசிச்சு பாருங்க, ருசிச்சு பாருங்க, உங்களுக்கே பிடிக்கும். வாங்க வாங்க. நான் கூட வேற யாரோ வராங்கன்னு நினைச்சேன், எல்லாம் நமக்கு தெரிஞ்சவங்களா தான் இருக்காங்க. வாடி மனசா, வா வா, என்னடி வேணும்? அக்கா, இப்பதான்க்கா நான் நடந்து வந்துட்டு இருந்தேன். வர வழியில நம்ம குட்டி தான் சொன்னா அந்த மாதிரி புஷ்பாக்கா பிரியாணி கடை போட்டிருக்காங்க அப்படின்னு, அதான் பார்க்கலான்னு ஓடி ஓ, கடையை பார்க்க தான் வந்தியாங்கோ? நான் கூட பிரியாணி வாங்க தான் வந்தியோன்னு நினைச்சிட்டேன். நீங்க என்னக்கா இப்படி நினைச்சிட்டீங்க? நானும் உங்ககிட்ட பிரியாணி வாங்கிட்டு போலான்னு தான் வந்தேன். அப்படியாம்மா, பிரியாணி வாங்க தான் வந்தியா? சரிம்மா, நான் தான் தப்பா நினைச்சிட்டேன் போல. சாரி வனத்தா. சரிம்மா, பிரியாணி பார்சல் கட்டி தாரேன். என்னென்ன பிரியாணி வேணும்னு சொல்லு, நான் தாரேன். ஐயோ எக்கா, பிரியாணி பார்சல்லாம் கட்ட வேண்டாம். ஆ, பிரியாணியை கொடுங்க, நான் இங்கேயே சாப்பிட்டு சொல்றேன். அப்படியாம்மா, எல்லாமே ருசியா இருக்குமா. ஆ, இருமா, பிளேட்ல வச்சு தரேன். சிக்கன் பிரியாணி இருக்கு, மட்டன் பிரியாணி இருக்கு, ஃபிஷ் பிரியாணி இருக்கு, எக் பிரியாணி இருக்கு, அப்புறம் காடை பிரியாணி இருக்கு. பரவாயில்லையக்கா, எல்லா பிரியாணியும் நீங்க ஒரு ஆளாவா செஞ்சீங்க? ஆமா வனசா, நான் ஒரு ஆளாதாம்மா செஞ்சேன். ஐயோ பாவம், எங்க கிட்ட சொல்லிருக்கலாம்லக்கா, நாங்களும் கூட மாட ஏதாவது ஹெல்ப் பண்ணிருப்போம்ல. இருக்கட்டும் வனசா, உங்களுக்கு எதுக்கு கஷ்டம். சரிம்மா, ஆ, என்ன பிரியாணி வேணும்னு சொல்லு, நான் உனக்கு தட்டில் போட்டு தரேன். ஆ, எனக்கு ஃபர்ஸ்ட் சிக்கன் பிரியாணிக்கா, அப்புறம் மட்டன் பிரியாணி, அப்புறம் காடை பிரியாணி. சரிம்மா, நீ உட்காரு, நான் தட்டில் போட்டு எடுத்தாரேன். ஆ சரிக்கா. அக்கா, சிக்கன் பிரியாணியில கொஞ்சம் லெக் பீஸ் ஒரு நாலஞ்சு லெக் பீஸ் போடுங்கக்கா. எனக்கு லெக் பீஸ்னா ரொம்ப பிடிக்கும். இல்லைம்மா, அது வந்து எல்லாருக்கும் ஒன்று தான் போடணும். ஓ அப்படியாக்கா, சரிக்கா. ஐயோ, நீ வர வாயை திறந்து வர கேட்டுட்டியே, இப்போ என்ன செய்யலாம்? சரிம்மா, இன்னைக்கு முத நாள் கடையை திறந்துருக்கனால நாலஞ்சு லெக் பீஸ் போடுறேன். ஆ சரிங்கக்கா. இப்ப என்ன வந்தவா அதை போடுங்க இதை போடுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. காசை கொடுப்பாளா இல்லை அவ்வளோ மாதிரி கொடுக்காம ஓடிடுவாளா? ஒன்றும் தெரியலையே. இப்போ அதை கேட்கவும் முடியாதே. சரி, ஏதாச்சும் நைஸா கேட்டு காசு இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிடுவோம். ஆமா வனசா, புதுசா ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்க, எங்கம்மா கிளம்பி போற? ஒன்றும் இல்லக்கா, பக்கத்துல ஜவுளி கடைக்கு போறேன். ஆ, என் வீட்டுக்காரு ஐயாயிரம் ரூபாய்க்கு சேலை எடுத்து கொடுக்கேன்னு சொன்னாரு. அதான் கிளம்பி ரெடியாகி கிளம்பி போய்கிட்டு இருக்க வழியில சின்ன பொண்ணை பார்த்தனா, அவ தான் சொன்னா புஷ்பாக்கா பக்கத்துல பிரியாணி கடை போட்டிருக்காங்க, போய் ப- பார்த்துட்டு போங்கன்னா. அதான் வந்தேன். தாத்தாடி, ஐயாயிரம் ரூபாய்க்கு புடவை எடுக்க போறாளாம்ல, அப்போ கையில காசு வச்சிருப்பா. சரி சரி. ஆ சரி, இந்தா வனசா பிரியாணி. ஆ கொடுங்கக்கா. என்னம்மா பிரியாணி நல்லா இருக்கா? அக்கா, ஒரு உண்மையை சொல்லட்டுமா? உங்க கைப்பக்குவம் அவ்வளோ ருசியா இருக்குக்கா. ஆனா உண்மையிலே சொல்றேன்க்கா, நீங்க இந்த கடையை ஆரம்பிச்ச நேரம் யோஹோன்னு போயிருவீங்க. அப்படியாம்மா சொல்ற? ரொம்ப ரொம்ப நன்றி வனசா. சரிம்மா சாப்பிடு. ஆ சரிங்கக்கா. சரிக்கா, பிரியாணி ரொம்ப ருசியா இருந்துச்சு. சரிக்கா, நான் கிளம்புறேன். என் வீட்டுக்காரு வந்திருப்பாரு, பக்கத்துல துணி கடைக்கு வர போகணும். சரிக்கா, போயிட்டு வரேன். என்ன அவ வாட்ட போறா? ஏ வனசா, வனசா, என்னக்கா கூப்பிட்டீங்க? அம்மா, ஆ, சாப்பிட்டதுக்கு காசு. ஐயோ சாரிக்கா, மறந்துருச்சுக்கா. ஆ, ஏக்கா, ஆ, இது ஐயாயிரம் ரூபாய் இருக்கு. ஆ, இப்போ சாப்பிட்டதுக்கெல்லாம் எவ்வளோக்கா பில்லு? அம்மா மொத்தமா ஐநூறுரூவாம்மா. ஐநூறுரூவாய்க்கு சாப்பிட்ருக்க. ஓ அப்படியாக்கா, சரிக்கா. ம், ஏக்கா, நான் துணி கடைக்கு போயிட்டு வந்து தரேன்க்கா. ஏம்மா, அதான் ஐயாயிரம் ரூபா வச்சிருக்கீல, ஐநூறுரூவா கொடுத்துட்டு போக வேண்டியதானே? அக்கா, உங்ககிட்டனாலும் எப்பனாலும் காசை கொடுத்துக்கலாம். ஆனா துடிக்கடைக்காரன் அப்படி எங்களுக்கு பழக்கம் கிடையாது. ஐயாயிரம் ரூபாய்க்கு என் வீட்டுக்காரர் புடவை வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரு. கரெக்டா ஐயாயிரம் ரூபாய்க்கு கொண்டு வந்திருக்கேனேக்கா. இப்ப அவர் காசு அவர்கிட்ட கேட்டு கொடுக்கணும்க்கா. சரிக்கா, நான் அப்புறமா வந்து தரேன். அது சரி, வரவ போறவெல்லாம் தின்னுட்டு தின்னுட்டு போயிடுறாளுக, காசை மட்டும் கொடுக்க மாட்டேங்காளுக. இப்ப தாரேன் அப்ப தாரேங்காளுக. ஐயோ கடவுளே, இனிமேல எவ வந்தாலும் சரி துட்டை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் பிரியாணி. என்ன புஷ்பாக்கா, கடையெல்லாம் புதுசா இருக்கு. ஆமா ஆமா, உனக்கு என்ன வேணும்? என்னக்கா நீங்க இப்படி வியாபாரம் பாத்தீங்கன்னா ஒருத்தர் வர மாட்டாங்க. நல்ல கலகலன்னு சிரிச்சு வாங்கம்மா வாங்க பிரியாணி இருக்குன்னு அப்படி கூப்பிட்டாதானே எல்லாரும் வருவாங்க. நீங்க என்ன இப்படி வெடுக்கு வெடுக்குன்னு இருக்கீங்க? இப்படி இருந்தா வியாபாரம் எல்லாம் நடக்காதுக்கா. சரி சொல்றேன், வாங்கம்மா வாங்க. சூடான சுவையான chicken biryani, mutton biryani, fish biryani, egg biryani, காடை பிரியாணி எல்லாம் இருக்கு, வாங்க. ம் சரிக்கா சரிக்கா, நான் கிளம்புறேன். ஏய் நில்லு. என்னக்கா கூப்பிட்டீங்க? அம்மா எதுக்கு வந்த? ஒண்ணும் இல்லக்கா, நம்ம குட்டி சொன்னா. நிறுத்து நிறுத்து, நானே சொல்றேன். குட்டி என்ன சொல்லிருப்பான்னு. இந்த மாதிரி புஷ்பாக்கா பிரியாணி கடை போட்டிருக்காங்க, போய் பாருன்னு சொல்லிருப்பா, அதானே? ஆமாக்கா, இப்படிதான்க்கா சொன்னா. சரி கடையை பார்க்கலாம் தான் வந்தேன். ம் நல்லாதான்க்கா இருக்கு. நீங்க நல்லா வியாபாரம் பாக்கீங்க. ம் இனிமே ஓஹோன்னு இருப்பீங்க. சரிக்கா, நான் கிளம்புறேன். அப்போ நீ பிரியாணி வாங்க வரல? இல்லக்கா, நான் பிரியாணி வாங்கலாம் வரல, பிரியாணி கடையை பார்க்கலான்னு வந்தேன். மரியாதையா ஓடிரு, இல்ல எதை கொண்டு அடிப்பேன்னு எனக்கே தெரியாது. நான் என்ன நினைச்சு வந்தேன், நம்ம புஷ்பாக்கா கடை திறந்திருக்காங்களே, எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு போய் ஊருக்குள்ள போய் சொல்லுவோமே, உங்களுக்கு நாலஞ்சு வியாபாரம் நடக்குமே நினைச்சு வந்தா நீங்க என்ன இப்படி சொல்லிட்டீங்கல்ல, இனிமே உங்க கடை பக்கமே வரமாட்டேன். என்ன இவ இப்படி சொல்லிட்டு போறா? நம்ம தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டோமோ? சரி சரி, இனிமேலாச்சும் யார் மேலேயும் கோவப்படாம வியாபாரத்தை பார்ப்போம். வாங்கம்மா வாங்க, சூடான பிரியாணி இருக்கு, வாங்க வாங்க. Mutton biryani, chicken biryani, fish biryani, காடை பிரியாணி, எல்லா பிரியாணி இங்கே தான் கிடைக்கும். வாங்கம்மா வாங்க, ருசிச்சு பாருங்க, உங்களுக்கே பிடிக்கும். வாங்கம்மா வாங்க. அம்மா, இந்த இடத்துல போன தடவை இங்க ஏதோ ஒரு சூப்பு கடை தான் இருந்தது, இங்க யாரோ பிரியாணி கடை போட்டிருக்காங்க, யாரா இருக்கும்? அட நம்ம புஷ்பாக்கா. வா ரேஷ்மா, என்னம்மா பிரியாணி வேணுமா? இல்லக்கா, இதுக்கு முன்னாடி இங்க ஒரு சூப்பு கடை இருந்துச்சு, அதான் யார் இங்க பிரியாணி கடை போட்டிருக்கான்னு பார்க்க வந்தேன். நீங்க தானாங்கோ? சரிக்கா சரிக்கா. என்னக்கா வியாபாரம் எப்படி நடக்கு? எங்கம்மா காலையில இருந்து வியாபாரமே விற்க மாட்டேங்கி, இப்போ சாயந்தரம் ஆயிடுச்சு, கடையை மூடிட்டு போக வேண்டியதான். அக்கா எதுக்கும் மனசை தளர விட்டுறாதீங்க, வியாபாரம் நிச்சயமே நடக்கும்க்கா, நீங்க தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. ஆ சரி ரேஷ்மா. சரிம்மா, உனக்கு எதுவும் வேணுமா? அக்கா எனக்கு எதுவும் வேண்டாம். ஆமா, நீங்க என்னென்ன பிரியாணிலாம் போடுறீங்க? வாங்கலாமா, இங்க சிக்கன் Mutton biryani, egg biryani, fish biryani, அப்புறம் காடை பிரியாணி. ஓ அப்படியாக்கா, சரிங்கக்கா. அம்மா எல்லாம் என்ன விலைக்கு குடுக்கீங்க? எங்கம்மா வியாபாரமே நடக்க மாட்டேங்குது, எந்த விலைக்கு கொடுத்தா என்ன? எல்லாம் நூறு ரூபா தாம்மா. மட்டன் மட்டும் இரநூத்தம்பது ரூபா. ஓஹோ அப்படியா, சரிக்கா சரிக்கா. அம்மா எதுக்குமா இதெல்லாம் கேட்க? ஒண்ணும் இல்லக்கா, நானும் இந்த இடத்துல ஒரு பிரியாணி கடை போட போறேன். அதான் நீங்களும் என்ன வியாபாரம் பாக்கீங்க, எவ்வளவுக்கு விக்கீங்கன்னு கேட்டு போய் அதே விலையில கம்மியா கொடுத்தா நமக்கு வியாபாரம் நடக்கும்ல, அதான் கேட்டு போனேன். சரிங்கக்கா வாரேன். தீபாவி நல்லவ மாதிரியே பேசி கடைசியில நம்ம வியாபாரத்துக்கு வேட்டு வச்சுட்டு போயிட்டாளே. வரவ போறவெல்லாம் நம்ம வியாபாரத்துக்கு எடுத்துட்டாளுகளே. இதுல வர சொல்லிட்டு போறாளுக, எக்கா உங்க பிசினஸ் ஓஹோன்னு போகும்னு. இப்ப எங்க ஓஹோன்னு ஒப்பாரி வச்சுட்டு போகுது.